இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, முட்டிக்கிட்டு தான் நிற்கிது. வலையை கொண்டு போய் மோதிக்கிட்டு வச்சிருச்சு. வலையில் மாட்டிருச்சு. ஐயோ எத்தனை அந்த மூலையில் கெண்டை கூட்டம் தெரியுதுங்க. இப்போ வலையை வந்து இந்த நெட்டுக்கு அந்த கம்பு ஊனியிருக்கேன் பாருங்கள், அதில் அடித்து அப்படியே அந்த கூரைக்கு திருப்பணும். கெண்டையை பிடிக்க முடியாதுன்னு தெரில. இந்த ஓடுதுங்க, ஒன்று ரெண்டு ஓடுது. பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு பிடிக்க பார்ப்போம். வலையை கட்டியாச்சுங்க. இந்த பாருங்க, இதில் ஒரு கட்டு, அதே மாதிரி இந்த சைடு நெட்டையாக கட்டியிருக்கேன். ரெண்டரை கன்று வலை தான். கெண்டை கலக்குதா சிலேப்பி கலக்குதான்னு தெரில. முதல்ல நிறையா கெண்டை திரிஞ்சிச்சு, அது ஓடிடுச்சா என்னன்னு தெரில. இப்போ போய் உள்ளே பார்ப்போம் மீன் என்ன மீன் கிடக்குதுன்னு. இந்த பாருங்க கெண்டை 2 3 பாருங்க, வலைக்கு போகுதுங்க. போயிட்டு திரும்புது. 3 கெண்டை பார்த்தேன். 5 பார்த்தீங்களா இல்லையா, எத்த தண்டின்னு வலையில் மோதிட்டு திரும்புறா. இந்த பாருங்க ஓடுது 2 கண்டை. ஐயோ வலையை குதிச்சிருச்சிங்க. வலையை தாண்டி இந்த பாருங்க, இந்த பாருங்க போகுது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த ஒன்று மாட்டி கிடக்குது. மாட்டில் சுற்றிக்கிட்டு தான் இருக்குங்க, சுற்றிட்டு கிடக்குதுங்க. சரியான கெண்டைங்க. அப்படியே போட்டுற வேண்டியதான். அப்படியே எடுத்து பைக்கில் போடணும். பாருங்க மாட்டவே இல்லை. ஐயோ வலை இந்த இடத்துல இல்லை, ஓட போகுதுங்க கெண்டை. அந்த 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 மோதிருச்சுங்க. இன்னொன்று மோதிருச்சு. ரெண்டரை கன்று பண்ணதுனால லைட்டாக மேலாப்பில் தான் பட்டிருக்கு, உடம்பு மாட்டலை. இந்த கண்டையை எடுத்துடுறேன் முதல்ல. இந்த பாருங்க, இந்த இடத்துலையும் கெண்டை முட்டிக்கிட்டு தான் நிற்கிது. வலையை கொண்டு போய் மோதிக்கிட்டு இருக்குது. தலையை கொடுத்துருக்கு பார்த்தீங்களா இல்லையா, தலையை கொடுத்தாப்புல தான் இருக்குது. அது ரிட்டன் வந்துச்சுன்னா தப்பிச்சிடும். அதே மாட்டக்க இங்கிட்டுமே மோதுனுச்சு, மாட்டிருச்சா என்னன்னு தெரிலங்க. மெதுவாக நடக்கணும், ஏன்னா இன்னும் உள்ளே இருக்க கெண்டை கிடக்குது. அதெல்லாம் வந்து தப்பிச்சிரும். மீன் மாட்டின இடத்துலேருந்து தப்பிச்சிரும். இப்போ ஒரு கெண்டை மாட்டிருக்குல்ல, அந்த இடத்துலேருந்து அது கீழே இடம் கேப்பு கம்மியாக தான் இருக்குது, கேப்பு இருக்குது, அதுக்குள்ளே பூந்து போக வாய்ப்பு இருக்குது. இந்த 2 கண்டையை எடுத்துரும் முதல்ல. ஓடிடுச்சிங்க, ஒரு கெண்டை ஓடிடுச்சிங்க. சாக்கு எடுத்துறது பைய எடுத்துறதுக்குலையும் ஒன்று ஓடிடுச்சு. இன்னொன்று அந்த அந்த பாருங்க, அங்கே ஒன்று மூட்டிக்கிட்டு கிடக்குதுங்க. அந்த பாருங்க, அந்த கூரைக்குள்ள ஒன்று மாட்டியிருக்கு. இந்த பாருங்க, இந்த பாருங்க, சிலேப்பி கேடு சரியான சிலேப்பிங்க. எத்த தண்ணி பார்த்தீங்களா இல்லையா, கெண்டை தண்டிக்கு இருக்குங்க. பாருங்க, அரைக்கில் இருக்கும் போல் சிலேப்பி. இங்கே பாருங்க, சும்மா பெருசுங்க சிலேப்பி, சும்மா பெருசாக இருக்குது, லகுடான சிலேப்பி. இதையும் எடுக்க வேண்டியதான். முதல்ல கெண்டை எடுத்துருவோம். ஒரு முதல் கெண்டையை மறு ரவுண்டு உள்ளே போகிறேன் கலக்கிறதுக்கு. இல்லை கெண்டை கிடக்குதா இல்லை எல்லா கெண்டையும் குதிச்சு விழுந்துருச்சா என்னன்னு தெரில. தண்ணி தெளிவாக இருக்கனால தெரியுது, மீன் கிடக்கிறதெல்லாம் தெரியுது. வெயில் போனனால உங்களுக்கு அந்த நிழலுக்கு தெரியாது கேமராவில். கெண்டை இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த ஒன்று போதுங்க. அங்கே வருங்க, அங்கே வருங்க. குதிச்சிருச்சுங்க, வலையை தாண்டி குதிச்சிருச்சு. வலையில் மாட்டிருச்சு. ஐயோ, எத்தனை சரியான பெருசுங்க. ரெண்டு இது மாட்டிருக்கு ஒரே இடத்துல. ரெண்டு மாட்டிருச்சுங்க. இங்கே பாருங்க, ஒன்று ஓடிருச்சு, ஒன்று ஓடிருச்சு. இந்த பாருங்க, செம்ம பெருசு. ரெண்டு மாட்டி கிடக்குது உள்ள இருக்க. சுற்றி எடுக்கணுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. மாட்டலை, மாட்டலை. லைட்டாக திருகிக்கிட்டு கிடக்குது, திருகிக்கிட்டு கிடக்குது. எங்கிட்டு கிடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த பாருங்க, இந்த ஒன்று கிடக்குது. இதை வந்து எடுத்துருவோம். ஐயோ ஓடுதுங்க பாருங்க. ஐயோ, மலையை தூக்கிருச்சு. செம்ம பெருசுங்க. இங்கே பாருங்க, 1.75 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேங்க. முரட்டு கண்டைங்க. இன்னொன்று மாட்டுனுச்சு, அதை காணும். இதை முதல்ல எடுத்துருவோம். இப்போ ரெண்டு கண்டை பிடிச்சாச்சுங்க. மூணு கண்டை வந்து மோதுனுச்சு இந்த இடத்துல. மூணு கண்டை மோதுனதில் ஒன்று தான் நம்ம பிடிச்சோம். அதுதான் பெருசுன்னு நினைக்கிறேன். நல்லா 2 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேங்க. உள்ள பயங்கரமாக ஆட்டம் குடிச்சிச்சிங்க. அடி செம்ம அடி அடிச்சிச்சு. பாதி கெண்டை தப்பிச்சிருச்சு, வலையை தாண்டி குதிச்சிருச்சு. இன்னும் உள்ளே கிடக்குது கெண்டை. மறு ரவுண்டு போவோம் உள்ள இருக்க. இந்த பாருங்க, முறை முறையாக போயிருக்கிறதெல்லாம் கெண்டையோட முறை. கீழே அடியில் கலக்கிறது, மேலே அழுக்கு வருது. எல்லா கெண்டையும் ஓடிருச்சா இல்லை இதுக்குள்ள பாசி கிடக்குது. இந்த பாசிக்குள்ள எதுவும் பதுங்கி கிடக்குதா என்னன்னு தெரியலங்க. ஆள் வந்து பாருங்க, இதுக்குள்ள அங்கே பதுங்கி கிடக்குது. இந்த முறை முறையாக வருது பார்த்தீங்களா இல்லையா? கீழே போய் கிடப்பா பாசிக்கு உள்ளே இருக்க உள்ளே போய் கிடக்குது கெண்டை. இந்த பாருங்க, போகுது பாருங்க ராக்கெட் மாட்டக்க. பிடிச்ச கெண்டையை கீழே போட போகிறேங்க. பாருங்க, எத்த தண்டி கெண்டைன்னு. உள்ளே இன்னும் கெண்டை கிடக்குது. அது பாசிக்குள்ள போய் அமுங்கிருச்சு. பாருங்க, எத்த தண்டின்னு, சரியான பெருசுங்க. ரெண்டாவது பிடிச்ச கெண்டை. மூணு கெண்டை அந்த இடத்துல மாட்டுனுச்சு. ஒரு கெண்டை தான் நம்ம எடுத்தோம். இந்த சிலேப்பி, அதுக்கு தகுந்தாப்புல சிலேப்பி பாருங்க, எத்த தண்டின்னு. சிலேப்பியும் சரியான பெருசு. கேமராவில் சின்னமாக தெரியுது. செம்ம பெரிய மீன். நல்லா லக்கு இன்னைக்கு நமக்கு. பாருங்க, இது வந்து ஃபஸ்ட்டு மாட்டின கெண்டை, ஃபஸ்ட்டு மாட்டின கெண்டை. அடுத்து தான் ரெண்டாவது மாட்டினாங்க. தூக்க முடியல. ஏன்னா இது 2 கிலோ இருக்கும், 2 கிலோ 1.75 கிலோ இருக்கும். இதோட பெருசுலாம் கிடக்குது. என்ன ஆள் இருந்திருந்தால் கெண்டை எல்லாத்தையும் பிடிச்சிருப்பேன். ஆள் இல்லை கேமரா பிடிக்க, அதனால் பாதி கெண்டை குதிச்சு ஓடி போச்சு. செம்ம ஆக்டிவாக இருக்குது. சிலேப்பி பாருங்க, இது மாதிரி பல சிலேப்பி அந்த இடத்துல தெரியும். இப்போ ஒரு சிலேப்பி தான் கடந்திருக்கு. காலைல வெள்ளனையாக வந்து கட்டினா தெரியும். அடுத்து பார்ப்போம், அடுத்த வீடியோவில் கெண்டையை பிடிக்க பார்ப்போம். இன்னும் அதுக்குள்ள கெண்டை கிடக்குது. போயிட்டு பார்ப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தோம்னா பாசிலேருந்து கெண்டெல்லாம் வெளில வந்துடும். வெளில வந்ததுக்கப்புறம் அந்த கெண்டையும் பிடிச்சிட்டு போயிடலாம்.